சித்தாந்த ரீதியாக இந்தியா எப்படி உருவானது என்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இங்கே தமிழகத்தில் இருக்காங்க. இது வந்து பல மாநிலங்கள் ஒன்றா சேர்ந்து உருவாக்கப்பட்ட நாடு அல்ல. ஒரே நாடு பாரதம். அது நிர்வாக வசதிக்காக மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மிக தெளிவாக இருந்தார். ஆகவே பல்வேறு விஷயங்களில் இன்னைக்கு பொருந்தக்கூடிய இந்த பிரிவினைவாத சக்திகளுடைய வாதத்திற்கு எதிராகத்தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள், வழிகாட்டியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் கராச்சி மாநாட்டில் முஸ்லீம் லீகு என்ன முகமது அலி ஜின்னா கேட்டார்? Either concede Pakistan or face civil war. இதுதான் ஜின்னாவோட த்ரெட். அப்போ அதுக்கு பதிலளிக்கும் பொழுது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், conceding Pakistan will not lead to resolution of the threat of civil war. நம்ம பாகிஸ்தான் கொடுக்கறதுனால அவங்க இங்கே இருக்கிறவங்க மிரட்டாமல் இருக்குமா? இன்றைக்கும் நடக்குது அது. ஆகவே நாம் இன்றைக்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினத்தை நாம் இங்கே அனுசரிக்கிறது மட்டுமில்லை, நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக காரைக்குடியில் அங்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு திருவுருவச் சிலை வர்றதுக்கு காரணமாக இருந்த நபரில் நானும் ஒருத்தன். அது இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய வேலை, அவருடைய கருத்துக்கள் அது மக்களை சென்றடைய வேண்டும். அது அதிலும் நம்முடைய ஏழை எளிய மக்கள், சப்ரஸ்ட், டிப்ரெஸ்டு, அப்ரஸ்டு பீப்புளுக்கு மத்தியில் இது டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய எண்ண ஓட்டம் இதுதான் அப்படிங்கிறத நாம் எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் நாம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு செலுத்துகின்ற சரியான அஞ்சலியாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய அஞ்சலியை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன்.